Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சிம்பிளான முறையில் நல்லா டேஸ்டியான ஒரு ஸ்நாக் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். உங்களுக்கு vada bonda சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. வெளியில் நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இது செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்துகிட்டு அதில் அரை கப் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துக்கிறேன். இது ரேஷனில் வாங்கின பச்சரிசி தாங்க சேர்த்துருக்குறேன். நீங்கள் நார்மலாக என்ன பச்சரிசி யூஸ் பண்ணுவீங்களோ அதையே யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு. அரை கப் பச்சரிசிக்கு 1 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சரியாக இருக்குங்க. இப்போ இதில் தண்ணி சேர்த்துட்டு இதில் கொஞ்சம் கூட அழுக்கு தூசி இல்லாமல் ஒரு 2-3 தடவை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. கழுவி எடுத்ததுக்கப்புறமா திரும்பவும் இதில் தண்ணி சேர்த்துட்டு இதை ஒரு 1.5 மணி நேரத்துக்கு அப்படியே வச்சுடுங்க. அரிசியும் பருப்பும் நல்லா ஊறி வரட்டும். பாருங்கள், 1.5 மணி நேரம் போல் ஆயிருக்கு. நம்ம சேர்த்த அரிசி பருப்பு எல்லாமே நல்லா ஊறி வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா ஊறினதுக்கப்புறமா இந்த அரிசியையும் பருப்பையும் அப்படியே ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு பச்சை மிளகாய், ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துருங்க. இதை கொரகொரப்பாக அரைக்கணுங்கிற அவசியம் இல்லைங்க. உங்களால் எவ்வளோ நைஸாக அரைக்க முடியுமோ அவ்வளோ நைஸாக அரைச்சிக்கோங்க. பாருங்கள், நல்லா ஸ்மூத்தாக அரைப்பட்டு வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா இதை அப்படியே வேறு ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட மீடியம் சைஸில் ஒரு வெங்காயம் பொடியை நறுக்கினது, ஒரு கேரட்டை துருவி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு பச்சை மிளகாய் பொடியை நறுக்கினது. நம்ம ஏற்கனவே ஒரு பச்சை மிளகாவை அரிசியோடு சேர்த்து அரைச்சிருக்கிறோங்க. அதனால் ஒரு பச்சை மிளகாய் மட்டும் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக இதில் கொஞ்சமாக பொடியை நறுக்கின கருவேப்பிலை, ஒரு கையளவுக்கு பொடியை நறுக்கின மல்லி இலை, கூடவே தேவையான அளவு உப்பு, நான் அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்கணுங்கிற அவசியம் இருக்காதுங்க. நம்ம போண்டாவுக்கு மாவு மிக்ஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த பக்குவத்துக்கு கலந்து எடுத்தால் சரியாக இருக்கும். பாருங்கள், மாவு நல்லா திக்காக இருக்குது. ரொம்ப தண்ணி சேர்த்துடக்கூடாதுங்க. போண்டாவுக்கு மாவு மிக்ஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த பக்குவத்துக்கு மிக்ஸ் பண்ணினா சரியாக இருக்கும். இப்போ மாவு ரெடி ஆகிடுச்சு. இதை பொரிக்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய மாவை இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஷேலோ ஃப்ரை தாங்க பண்ணுறேன். இதையே நீங்கள் கடாயில் நிறைய எண்ணெய் சேர்த்துட்டு போண்டா மாதிரியும் பொரித்து எடுத்துக்கலாம், அது உங்களோட விருப்பம்தான். சேர்த்துட்டு ஸ்டவ்வை மிதமான தீயிலேயே வச்சுட்டு வேக விடுங்க. ஒரு பக்கம் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா இதை நம்ம இன்னொரு பக்கத்துக்கு திருப்பி போட்டுடலாம். பாருங்கள், இந்த மாதிரி திருப்பி போட்டுட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா மொறுமொறுப்பாகிற வரைக்கும் இதை நல்லா வேக விடுங்க. நல்லா வெந்து நிறம் மாதிரி செவக்கட்டும். இது பொரிக்கும்போது கொஞ்சம் கூட எண்ணெய் இழுக்காதுங்க. வெளியில் நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வெந்து நிறம் மாதிரி செவந்து வந்திருக்கு. இந்த அளவுக்கு வெந்தால் சரியாக இருக்குங்க. இப்போ இது எல்லாத்தையும் எண்ணெயிலேருந்து எடுத்துருங்க. எடுத்துகிட்டு மீதி இருக்கிற மாவையும் இதே மாதிரியே பொரித்து எடுத்துக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப சிம்பிளான முறையில் ஒரு ஸ்நாக் ரெசிபி ரெடி ஆகிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜீவன்யாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.